தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடு இருப்பதாக. திருவழிபாட்டிலிருந்து வாசகம். சீயோன் மலை மீது ஆட்டுக்குட்டி இருக்க கண்டேன். அதன் பெயரையும் அதனுடைய தந்தையின் பெயரையும் தங்களது நெற்றியில் பொறித்து வைத்திருந்தார்கள். ஒரு இடைச்சத்து ஒன்று நாளுக்கு நாள் வளர்ந்து வருவதைக் கண்டேன். பின்பு விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். அது பெரும் வெள்ளத்தின் இரைச்சலை போலும் பேரிடி முழக்கத்தை போலும் யாழை மீட்டுவோர் எழுப்பும் இசை போலும் ஒலித்தது. அந்த ஒரு இடை சத்து 44,000 பேரும் அரியணை முன்னிலையில் நான்கு உயிர்களும் மூப்பர்களும் முன்பாக புதியதொரு பாடலை பாடிக்கொண்டிருந்தார்கள். மண்ணுலகிலிருந்து விலை கொடுத்து மீட்கப்பட்ட அவர்களை தவிர வேறு யாராலும் அந்த பாடலை கற்றுக்கொள்ள இயலவில்லை. அவர்கள் பெண்களோடு சேர்ந்து தங்களை கறைப்படுத்திக் கொள்ளாமல் கற்பை காத்துக் கொண்டவர்களாகவும் ஆட்டுக்குட்டிகள் சென்ற இடம் எங்கும் அவை பின்தொடர்பவர்களாகவும் இருந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் அன்பை புனித யாகப்பர் வழியாக பெற்றுக்கொள்ள நாங்கள் இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்கள் புகழ் நன்றியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்ச்சியோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்துவதாக. நீர்தாமே இந்த பவனியோடு எங்களோடு தொடர்ந்து வரவிருப்பதனால் எந்த விதமான தீய சக்திகளும் தீமைகளும் கவலைகளும் துன்பங்களும் இன்னல்களும் இடையூறுகளும் கொடிய நோய் தொற்றுகளும் எங்களுடைய ஊரை அணுகாது. அனைத்து நலன்களாலும் நிரப்பி நீர்தாமே உம்முடைய ஆசீரை பொழிவீராக. அதே நேரத்தில் இந்த பவனி வருகின்ற இடமெல்லாம் தீயவனின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் அருளாதாரத்திலும் பொருளாதாரத்திலும் வளர்ச்சி நிறைய நீர்தாமே நினைவுபடுத்துவீராக. அதே நேரத்தில் இந்த பவனியானது எங்களுடைய விண்ணக பயணத்தின் முன்னடையாளம் என்பதை உணரச் செய்வீராக. புனித சந்தியாகப்பர் வழியாக நாங்கள் இறையருளை பெற இந்த திருவிழாவும் இந்த சப்பர பவனியும் எங்களுக்கு உதவி செய்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற
இப்பொழுதும் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென். புனித சந்தியாகப்பரே, புனித தனிஸ்லாசியாரே, இறைவன் எல்லா புனிதரே, புனிதையரே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரையும் சப்பரங்களையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.